திருவண்ணாமலையில் பெட்ரோல் பங்க் மேனேஜரை மர்ம நபர்கள் கத்தியால் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில் முருகனிடம் கேட்கலாம். செந்தில் முருகன், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கில் மேனேஜரை கத்தியால் தாக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன? இந்த சம்பவத்தின் காரணம், நோக்கம் குறித்தும் சொல்லுங்க.
அதான் பார்த்தா சரவணா, இன்று நேற்று இரவு வந்து அதாவது வந்து திருவண்ணாமலை வேலிவேலூர் சாலையில் உள்ள பெட்ரோல் பங்கில் ஒன்று நான்கு பேர் கொண்ட கும்பல் வந்து இரண்டு வண்டிகளில் பெட்ரோல் போட்டுள்ளனர். அவர்களிடம் ஒரு ரூபாய் கேட்டபோது ரூபாய் இல்லை இல்லை என்று அவர் அவர்கள் வாக்கு வாக்குவாதம் செய்து செய்துள்ளனர் சரவணன். அதை தொடர்ந்து மேனேஜர் வந்து தட்டி கேட்டுள்ளார். மற்ற பின்னர் அவரை வந்து சரமாரியாக தாக்கி அது வந்து கத்தியால் வெட்டி வெட்டி இது அவர் வந்து படுகாயம் அடைந்தார். இந்த இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர் சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி செந்தில் முருகன்.